வணக்கம் எல்லோருக்கும். இன்று வந்து பிரான்ஸில் வந்து அதிகூடிய வெப்பநிலை வந்து பதிவாகியுள்ளது. முப்பத்தஞ்சுக்கு கிட்ட இன்று வெப்பம் வந்து பதிவாகியுள்ளது. பிரான்ஸில் சில சில இடங்களில் வந்து முப்பத்தெட்டு, முப்பத்தேழு, முப்பத்தொன்பதுக்கும் இன்றைய வெப்பம் அதிகரிக்கிறது. ஆனால் வேற நான் சனிக்கிழமை வந்து இன்னும் அதிக வெப்பம் என்று சொல்லி தகவல்கள் வந்துள்ளது. மக்களே, எங்கே வெளியில் போகும் பொழுது வயதானவர்கள் உங்களோட வீட்டில் இருந்து அவர்கள் வெளியில் போகிறால் அவர் அவர்களுக்கு ஒரு தண்ணி போத்தலை கொடுத்து விடுங்கள் என்று சொல்ல அந்த வெக்கைக்கு வந்து மயக்கங்கள் வரும், சரியாக கஷ்டப்படுவார்கள். இந்த வெக்க நேரங்களில் வந்து அப்பா அம்மாவோ மாமா மாமியோ வயதானவர்கள் வீட்டில் இருந்தால் அவர்களை வலு ஜாக்கிரதையாக வெளியில் கூட்டிகிட்டு போகும்போது அந்த வெப்பத்தை வந்து தாங்க முடியாது தாங்க முடியாது. என்ன எங்களோட எலும்புகள் வந்து குளிருக்கேற்ற மாதிரி மாறி இருக்கும். திருப்பி வெப்பம் வரும் பொழுது எங்களுக்கு வந்து தாங்க வெப்பத்தை தாங்கக்கூடிய மாதிரி எங்களுக்கு இருக்காது. மக்களை கவனமாக இருங்கள். என்ன அதிகூடிய வெப்பம் வந்து இன்று பதிவாகியுள்ளது. மற்றது இன்றைக்கு வந்து ராசி பலன் பார்க்க போனால் இன்றைக்கு வந்து உள்ள ஒன்பது ராசிக்கும் அவ்வளோ நல்லதாக இல்லை. நீங்கள் யாருக்காவது பணம் கொடுத்தால், இன்று கொடுத்தால் நீங்கள் திரும்பி உங்களுக்கு அந்த பணம் இன்று உங்கள் கைக்கு வராது. அப்படியான கட்டம் இன்றைக்கு. மக்களை கவனமாக இருங்கள். ஆனால் நாளைக்கு வெள்ளிக்கிழமை வந்து நல்ல அதிர்ஷ்டமான ஒரு நாள் எல்லாருக்கும் இருக்குது. அதை பயன்படுத்தி கொள்ளுங்கள். என்ன நாளைக்கு இந்த பிரான்ஸில் வந்து இந்த ஏரோ மில்லியன் ஒரு அதிர்ஷ்ட லாபம் வந்து இருநூற்றி ஐம்பது மில்லியன் ஏரோஸ் வந்து நாளைக்கு விழ இருக்கிறது. அது யாருக்கு விழுமுன்னு தெரியாது. உங்களுக்கு அதிர்ஷ்டம் இருந்தால் உங்களுக்கும் விழும். ஏன்னா நீங்கள் அந்த டிக்கெட்டை எடுக்கும் பொழுது நீங்கள் கொடுக்குற அந்த சிறு தொகை மில்லியனாகவும் வரலாம். ஏன்னா நிறைய தமிழர்களுக்கு எல்லாம் விழுந்திருக்குது. அந்த அதிர்ஷ்டம் வந்து உங்களுக்கு நாளைக்கு இருந்தால் நாளைக்கு நீங்கள் இரவு அது அது அந்த சீட்டு குலுக்கிய பிறகு ஒரு கொஞ்சம் செகண்டுக்குள்ளே அந்த ரிசல்ட்ஸ் வந்துடும், அந்த நம்பர்கள் வந்துடும். யாருக்குண்டு வந்தோன்னா அது அந்த நம்பர்கள் உங்கள் உங்களுக்காக இருந்தால் நீங்கள் அன்று இரவு பன்ன பத்து ப பத்து மணிக்கே நீங்கள் லட்சாதிபதி, நீங்கள் கோடீஸ்வரர், ஆறு எட்டாவது உயரத்துக்கு நீங்கள் போகிறீர்கள். அதிர்ஷ்டத்தை விட்டுறாதீர்கள். அடுத்ததாக நாங்கள் பார்க்க போனால் இப்பொழுது தொழில், என்ன தொழில் என்று சொல்கிறேன், என்ன டெலிஃபோன் ஃபோன் நாங்கள் எவ்வளவோ இதில் தொலைபேசி அழைப்புகளை நாங்கள் எடுத்தால் இப்போ நிறைய இருக்குது ஃப்ரான்ஸ்லாம், இது எதுன்னு சொல்ல விரும்பவில்லை. மாதம் மாதம் எங்களோட பேங்க்ல இருந்து காசு கட்டி நாங்கள் எங்களை தொலைபேசியை எடுத்துக்கொள்கிறோம். ஆனால் அது திருப்தியான அளவுக்கு எங்களுக்கு வந்து ஜிபி தருவதில்லை. ஆனால் எங்களுக்கு பில் மட்டும் வரும், மாதம் எக்கச்சக்கமாக பில் வந்துடும். பேங்கில் கழியும். பார்க்க போனால் என்னடா அவ்வளவு வச்சுருக்கிறோமா, என்னடா பதினஞ்சு ரூபாய்க்கு இவ்வளவு ஜிபின்னு சொல்கிறாங்க, ஆனால் நாங்கள் அவ்வளோ தூரம் பாவிக்க இல்லையே, எல்லாம் இதண்டுது, காசு இவ்வளோ கூட வருது, பில் பேங்கில் கழிஞ்சு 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 மன அழுத்தத்துக்கு உள்ளாகும். அதை விட இப்பொழுது வந்து நல்ல துல்லியமான அலவரிசை, நல்ல ஒரு கொஞ்சம் காசுக்கு திருப்தியாக நாங்கள் கதைச்சு உரையாடுறதுக்கு நல்ல துல்லியமான ஒரு தொலைபேசி சேவை என்று சொன்னால் விரல் இப்போ நாங்கள் பார்க்க போனால் LYCA MOBILE. LYCA MOBILE வந்து நல்ல ஜிபி கொடுக்குது மக்களே. உங்களுக்கு நீங்கள் பேங்கில் காசு கழியவும் தேவையில்லை. நீங்களே உங்களோட அருகில் உள்ள ஒரு கடையில் போய் ஒரு லைக்கா மொபைல் சிம் எடுத்து உங்களோட பேருக்கு வந்து அதை பதிவு செய்து போட்டு நீங்கள் பத்து ரூபா ஒம்பது ரூபா தொண்ணூறு பத்து ரூபாய்க்கு நீங்கள் ரீசார்ஜ் பண்ணி விட்டீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு வந்து நல்ல ஜிபி இருநூறு ஜிபி தருது. எஸ்எம்எஸ் இல்லிமிட்டு, நீங்கள் நீங்கள் ஃபோன் அழைப்பு வந்து இல்லிமிட்டு, இருநூறு ஜிபி வந்து தாராளமாக காணும். நீங்கள் இப்பொழுதுதான் நீங்கள் எல்லாரும் மக்களை டிக்டாக்கில் வந்து கடலை போடுறீர்கள். ஆனால் அந்த டிக்டாக்கில் கடலை போடுறதுக்கு கடலை போடுறீர்கள், உங்களுக்கு அதுக்கு நீங்கள் வேறு வேறு லைனுகள்லாம் எடுத்து நீங்கள் உங்களுக்கு ஜி இதில் ஜிபிஎல் காணாது உங்களுக்கு. ஆனால் உங்களுக்கு அழைப்புகளும் வந்து இடையூறாக இருக்கும். சில நேரம் வேறு லைன் போகும், லைன் வராது, உங்களோட ஜிபி முடியுது என்று சொல்லிலாம் நீங்கள் பெரும் துயரத்துக்கு உள்ளாகிறீர்கள். ஆனால் நீங்கள் சிம்பிளாக நீங்கள் பக்கத்தில் உள்ள கடைக்கு போய் நீங்கள் ஒரு லைக்கா மொபைல் இப்போ ஜிபியோடையே ஒரு சிம் விற்கிறார்கள். இப்போ ஒம்பது ரூபா தொண்ணூற்றி ஒம்பது சம் கொடுத்தீங்கன்னு கொடுத்த ஒரு சிம்மை வாங்கி உங்களோட பேருக்கு நீங்கள் பதிவு செய்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு இருநூறு ஜிபி தரும். அதே மாதிரி நீங்கள் பதினாலு ரூபா தொண்ணூற்றி ஒம்பது சத்துக்கு ஒரு ஒரு லைக்கா சிம்மை வாங்கி நீங்கள் உங்களோட பேரில் பதிவு செஞ்சு நீங்கள் பாவிப்பீங்களா இருந்தால் அது உங்களுக்கு முந்நூறு ஜிபி தரும். பாருங்க மக்களே, எவ்வளவு முந்நூறு ஜிபின்னா யோசிச்சு பாருங்க. அது முந்நூறு ஜிபி நாங்கள் கதைக்கு ஆக போகிறோம். வீட்டில் இருக்கிற ஒரு கொஞ்சம் நேரத்துக்குள்ள தான் நாங்கள் பாவிப்போம். ஆனால் எங்களுக்கு திருப்தி, சந்தோஷம், கொஞ்சம் காசு, மன நிறைவு.
இந்த பேங்க்கில் ஒன்றில் கழிவிட தேவையில்லை, அந்த டென்ஷன் ஒன்றும் இல்லை. லைனும் அலைவரிசையும் நல்ல துல்லியமான நல்ல ஒரு அலைவரிசை. எங்கே எந்த இடத்துக்கு போனாலும் நல்ல ரெசோ அப்படியான ஒரு டெலிகாம் அழைப்பு சிம் கார்டு வந்து LYCA MOBILE வாங்குங்க மக்களே. பிள்ளைகளுக்கு எல்லாருக்கும் வாங்கி லைக்காக்கே மாற்றுங்கள். நீங்கள் மாதம் மாதம் உங்களோட பேங்கில் போய் காசை கழிய விட்டு துன்பப்படுறதையும் பார்க்க, நீங்கள் ஒரு பள்ளிக்கூடம் போகிற பிள்ளைன்னு சொன்னால் இப்போ பிள்ளைக்கு ஒரு பத்து ரூபாய்க்கு ரீசார்ஜ் பண்ணி விட்டீங்கன்னு சொன்னால் லைக்கா மொபைல் சிம்மை வாங்கி அந்த பிள்ளைக்கு வடிவாக காணும். இன்டர்நெட்டும் பாவிச்சு பிள்ளை அவசரத்துக்கு ஃபோன் அடிக்கிறதுக்கும் வடிவாக காணும். இது நீங்கள் பதினஞ்சு ரூபா இருபது ரூபா இருபத்தஞ்சி ரூபாய்க்கு லைன் எடுத்து பேங்கில் காசை கழிய விட்டு இதெல்லாம் கஷ்டப்படுறதையும் பார்க்க நீங்கள் நல்ல துல்லியமாக இந்த லைக்கா மொபைல் சிம்மை நீங்கள் பாவீங்க. உங்களுக்கு அதிகமான காசு வந்து நீங்கள் மிச்சம் பிடிக்கலாம். ஏன்னா நல்ல ஜிபி கொடுக்குது. இப்போ ஒம்பது ரூபா தொண்ணூற்றி ஒம்பது வருஷத்துக்கு ஒரு சிம்மை போய் பக்கத்து கடையில் நீங்கள் லைக்கா மொபைல் கேட்டு வாங்கினீங்கன்னு சொன்னால் அந்த அந்த சிம் வந்து உங்களுக்கு வந்து இருநூறு ஜிபி தருது. வடிவாக காணும் இருநூறு ஜிபி. அப் ஆப்பிள் எஸ்எம்எஸ் இல்லிமித்து. இதை விட வேறு என்ன உங்களுக்கு வேணும்? ஓகே மக்களே, அடுத்தது வந்து வேறு என்ன நான் உங்களுக்கு சொல்கிறது, ஏற்கனவே முதல் வீடியோவில் நான் சொல்லிட்டேன். கோடை காலத்தை வடிவாக வார சனிக்கிழமை அதிகூடிய வெப்பம், ஆனால் வடிவாக போ குடும்பத்தோட வர்ற வீக்கெண்டை வந்து வடிவாக கொண்டு கொண்டாடுங்கள். என்ன இப்படி வெயில்கள் அதிகமாக வார டைமில் தான் அதை நாங்கள் பயன்படுத்தி கொள்ள வேண்டும். இல்லாட்டி அந்த போச்சுன்னு சொன்னால் பின்ன கஷ்டப்படுவோம், வேறு உடம்பு போக இயலாது. நாளை கடலுக்கு போகலாம், பெரிய பெரிய பார்க்குகளுக்கு போகலாம், எவ்வளவோ ஃப்ரான்ஸுக்களை பார்க்குறதுக்கு இருக்குது. கோவிலில் போய் தேடுங்க ஃப்ரான்ஸில் என்னென்ன பார்க்கலாம்னு சொல்லி அப்படியே வெறும் நல்ல வடிவாக போய் பாருங்கள். என்ன சனிக்கிழமை வந்து இந்த வர்ற வீக்கெண்ட் வந்து நல்ல அதிகூடிய வெப்பம் வந்து ஃப்ரான்ஸில் பதிவாகிறது. அது வெக்கைக்கில் போகிறது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். இப்போ நீங்கள் வச்சிருக்கிற வாகனங்கள் எல்லாம் நல்ல குளிரூட்டப்பட்ட ஏசி வாகனங்கள் எல்லாம் வச்சிருக்கிறீர்கள். அப்போ போகலாம் தான் பிள்ளைகளோட சந்தோஷமாக ஒரு நாள் லீவ் போடுங்க. நான் ரெஸ்டாரண்ட்டில் வேலை செய்கிற ஆட்களோ, உணவு உணவகங்களில் வேலை செய்கிற ஆட்களோ, எங்கே வேலை செய்கிற ஆட்களோ ஒரு நாள் லீவு போடுங்க. போட்டுட்டு நாளை சனிக்கிழமை வெளியில் போகுங்கள். என்ன சொன்னால் சனிக்கிழமை தான் நல்ல திருப்பி அந்த அதிகூடிய வெப்பம் இனி திருப்பி வருமோ தெரியாது. ஆனால் இந்த சனிக்கிழமை அதிகூடிய வெப்பம் வருகிறது. வடிவாக நீங்கள் போய் குடும்பத்துடன் சந்தோஷமாக இருங்கள். நன்றி மக்களே. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை அமர்த்துங்கள். அப்போ தான் நான் போடுகிற ஒவ்வொன்றும் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் வரும். இந்த யூடியூப்பையும் போய் பாருங்கள். இது வியாபார நோக்கத்துக்காக செய்யப்படுற ஒரு சேனல் இல்லை, சுமார் பொழுதுபோக்குக்கு செய்கின்ற ஒரு யூடியூப் சேனல். இந்த யூடியூப்பை போய் பாருங்கள், மறந்துடுறாங்க. அதில் லிங்க் இருக்குது டிக்டாக்லேயே. வேறு ஓகே, இனி அடுத்த இதெல்லாம் வந்து சந்திப்போம். இது இப்படி புதுசு புதுசான இதெல்லாம் போ போடுவேன். இப்போ மூன்றாம் உலகப் போர் வந்து ஆரம்பமாக இருக்கிறது, அதையும் பார்த்து மகிழுங்கள். நன்றி மக்களே, பாய் பாய்.
Oui, parce que je suis avec un secouriste d'Opmez. Alors, vous voyez, c'est vraiment une